Praise the Lord, hallelujah. அன்பானவர்களே, இன்றைக்கு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் தேவன் தன்னுடைய தயவுள்ள கரத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். ஆமென். இன்றைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையில பல போராட்டங்கள், பிரச்சனைகள், சூழ்நிலைகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கை பாதையில இருக்கிறது. இந்த வாழ்க்கை பாதையிலே இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை கொண்டு வருகிறவன் யார் என்றால் சத்ருதான். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை கொண்டு வந்து தேவனை விட்டு பிரிக்கக்கூடிய அந்த அனுபவத்துக்குள்ளே ஒவ்வொருவரும் வர வேண்டும் என்று சொல்லி பலவித திட்டங்களை தீட்டி அவன் வகை தேடி கொண்டிருக்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். அப்ப இதன் மத்தியிலே தன்னுடைய ஜனங்கள் சாத்தானுடைய சூழ்ச்சியிலே அகப்பட்டு விடக்கூடாது என்று சொல்லி தம்மை தேடுகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கை பாதையில தேவன் தன்னுடைய தயவுள்ள கரத்தை வெளிப்படுத்த விரும்புகிறார் அன்பானவர்களே. அப்ப இன்றைக்கு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் இந்த தயவுள்ள கரம் வெளிப்படுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதைத்தான் இந்த நாளிலே இந்த செய்தியிலே நாம் பார்க்க இருக்கிறோம் அன்பானவர்களே. எஸ்ராவுடைய காலங்கள்ல அவருடைய வாழ்க்கையில அவருடைய அந்த பயணத்துல இருக்கிற சூழல் மத்தியில தேவனுடைய தயவுள்ள கரம் எப்படி வெளிப்பட்டது என்று எஸ்ரா புஸ்தகம் 8வது அதிகாரம் 22வது வசனத்திலே பார்க்கிறோம். வழியிலே சத்ருவை விலக்கி எங்களுக்கு துணை செய்யும்படிக்கு நான் ராஜாவினிடத்தில் சேவகரையும் குதிரை வீரரையும் கேட்க வெட்கப்பட்டிருந்தேன். எங்கள் தேவனுடைய கரம் தம்மை தேடுகிறவர்கள் எல்லார் மேலும் அவர்களுக்கு நன்மையாக இருக்கிறது என்றும் அவருடைய வல்லமையும் அவருடைய கோபமும் அவரை விட்டு விலகுகிறவர்கள் எல்லார் மேலும் இருக்கிறது என்றும் நாங்கள் ராஜாவுக்கு சொல்லியிருந்தோம். ஆமென். பாருங்க, எஸ்ரா சொல்றாரு, நான் ராஜாட்ட வந்து குதிரைப்படையையும் சேவகரையும் கேட்க வெட்கப்பட்டிருந்தேன் அப்படிங்கிறார். அப்ப பாருங்க, அவருடைய நம்பிக்கை முதலிலே என்னவாக இருக்குது அப்படின்னா, ராஜாவை சார்ந்து அல்ல, ராஜாட்ட கேட்கறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல, மாறாக இந்த தேவனுடைய கரம் யாரெல்லாம் அவரை தேடுகிறார்களோ அவர்கள் மீது அவருடைய கரம் நன்மையாக வெளிப்படும் என்று சொல்லி அவர் அறிந்திருக்கிறார். இன்றைக்கு அன்பானவர்களே, இந்த வசனத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, இன்றைக்கு எந்த சூழலாக இருந்தாலும் முதலிலே நாம் இந்த தேவனை விசுவசிக்க வேண்டும். இந்த சூழ்நிலையிலிருந்து என் தேவன் என்னை வெளியே கொண்டு வருவார் என்ற ஒரு ஆழமான நம்பிக்கை வேண்டும். இதைத்தான் இந்த எஸ்ரா சொல்லுகிறார். அவர் சேவகரையும் குதிரை படை வீரர்களை எதையும் கேட்கவில்லை, மாறாக அவர் என்ன கேட்கிறார், என்ன எண்ணுகிறார் அப்படின்னா, நான் ஆண்டவரை தேடுறேன், ஆண்டவரை பற்றி கொண்டிருக்கிறேன், அவரை பற்றி கொண்டிருக்கிறனால அவர் என்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய தயவுள்ள கரத்தை வெளிப்படுத்தி என்னுடைய விண்ணப்பத்துக்கு அவர் செவி கொடுப்பார் என்று சொல்லி நம்பி அவர் என்ன பண்ணுகிறார் அப்படின்னா, 23வது வசனம், இந்த எஸ்றா 8:23 அந்தபடியே நாங்கள் உபவாசம் பண்ணி எங்கள் தேவனிடத்தில் அதை நாடினோம். ஹல்லேலூயா. எங்கள் விண்ணப்பத்தை கேட்டருளினார். ஹல்லேலூயா. நல்ல கவனிங்க, அவருடைய வாழ்க்கையில பாருங்க, உபவாசம் பண்ணி என்று சொல்லப்படுகிறது. அப்ப நல்லா புரிந்து கொள்ளுங்க, இயற்கையாக எந்த காரியத்தையும் அவர் தேடவில்லை, மாறாக ஆவிக்குரிய ரீதியிலே தேவனோடு கனெக்ட் ஆக விரும்புகிறார். ஹல்லேலூயா. கனெக்ட் ஆக விரும்புகிறார். அதனாலதான் உபவாசம். நார்மலா சாப்பிட்டுட்டு நார்மலா இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையில கடவுளை தேடல. இந்த இடத்துல நான் ஒரு இக்கட்டு நிலையில இருக்கிறேன், இந்த சூழல் மத்தியில தேவனிடத்திலிருந்து எனக்கு பதில் வர வேண்டும் என்றால் நான் ஒரு ஆவிக்குரியவனாக, ஒரு ஆவிக்குரிய வெப்பனை நான் கையில் எடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் உபவாசத்தை நியமித்து ஆண்டவர் சமூகத்திலே அமர்ந்திருக்கும் பொழுது அந்த இடத்துல விண்ணப்பம் கேட்கப்படுகிறது. அன்பானவர்களே, அப்ப நல்ல கவனிங்க, இந்த விண்ணப்பம் கேட்கப்படுவதற்கு எப்படி விண்ணப்பம் கேட்க, அந்த வேதம் சொல்லுகிறது, நாங்கள் தேவனிடத்தில் அதை தேடினோம். ஹல்லேலூயா. எங்கள் விண்ணப்பத்தை கேட்டருளினார் என்று சொல்லப்படுகிறது. அப்ப அந்த தேவனுடைய தயவு அவங்க வாழ்க்கையில வெளிப்படுகிறதுனால அவருடைய செபத்திற்கு பதில் உண்டானது. அப்ப நம்மள புரிந்து கொள்ளணும், நம்ம வாழ்க்கையில எப்பொழுதுமே இந்த ஆண்டவரை தேட வேண்டும். எல்லாவற்றுக்கும் பதில் இந்த ஆண்டவரிடத்துல இருக்கிறது. ஏனென்றால் சத்துரு நம்முடைய பாதையில இருந்து நம்மளை வெளியே கொண்டு வர விரும்புகிறான். நம் ஆண்டவரை தேடி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல கூட அவன் என்ன பண்றான் அப்படின்னா, தன்னுடைய பாதையிலிருந்து தன்னுடைய ஜனங்களை தன் பக்கம் ஈர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவன் விரும்புகிறான். அன்பானவர்களே, அப்ப அதன் மத்தியிலே இன்றைக்கு நாம் அவரை தேட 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 தான் நாம் அவரை நோக்கி பயணிக்க முடியும். அப்ப இன்றைக்கு வழியிலே சத்துருக்களை விலக்க வேண்டும் அப்படின்னா இன்னைக்கு நம்ம போராயுதங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். வேதம் சொல்லுகிறது, எபேசியர் புஸ்தகத்துல 6வது அதிகாரத்துல சொல்லப்படுகிறது, 11வது வசனம், நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம் அந்த சர்வாயுத வர்க்கம், அன்னைக்கு எஸ்ரா வந்து ஒரு சர்வாயுத வர்க்கமா எதை எடுத்துக்கொண்டார் அப்படின்னா, உபவாசத்தை நியமித்து ஆண்டவரை நம்பி, ஆண்டவர் நிச்சயமாக எனக்கு பதில் கொடுப்பார் என்று சொல்லி நம்பி தேவ சமூகத்தில் இருக்கும் பொழுது தேவ தயவு வெளிப்பட்டது. அப்ப இன்றைக்கு நாம இருக்கிற இந்த சூழல்ல நாம சர்வாயுத வர்க்கங்களை அணிந்து கொள்ள வேண்டும். ஏன் சர்வாயுத வர்க்கங்களை அணிந்து கொள்ள வேண்டும்? ஏனென்றால் நமக்கான போராட்டம் இந்த எபேசியர் 6:12 பார்க்கிறோம். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. அப்ப இன்றைக்கு நாம சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் போராட்டத்தை பார்க்கிறோம்னா அதற்கு பின்பதாக இந்த பொல்லாத சத்துருக்களின் கிரியைகள் இருக்கிறது. இந்த சத்துருக்களின் கிரியைகள் நம்ம வாழ்க்கையில உள்ளே வருகிறது. உள்ளே வருகிறதுனால நம்ம வாழ்க்கையில நம்ம போராட்டத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனாலதான் இன்றைக்கு நீங்கள் சர்வாயுத வர்க்கங்களை தரித்து கொண்டவர்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால் உங்க வாழ்க்கையில உங்க வழியில வரக்கூடிய சத்துருக்கள் விலகி போகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். அல்லேலூயா. அப்ப அந்த சர்வாயுத வர்க்கம் என்ன? அல்லேலூயா. பாருங்க, இந்த எபேசியர் 6:16 சொல்லப்படுகிறது, பொல்லாங்கன் எய்யும் அக்கினி வஸ்திரங்களை எல்லாம் அவிழ்த்து போடத்தக்கதாய் எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாய். அல்லேலூயா. இப்ப நம்ம எஸ்ராவை குறிச்சு பார்த்தோம். எஸ்ரா தன்னுடைய ராஜாட்ட போய் குதிரை படைகளையும் சேவகர்களையும் எனக்கு அனுப்புங்கன்னு சொல்லி கேட்காம அவருடைய விசுவாசம் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, ஆண்டவரை தேடுகிற எல்லோர் மீதும் அவருடைய கரம், தயவுள்ள கரம் வெளிப்படும் என்று ஒரு ஆழமான விசுவாசத்துல இருந்ததுனாலதான் அவருடைய வாழ்க்கையில் அவருடைய ஜெபத்திற்கு பதில் உண்டானது. அல்லேலூயா. அப்ப இன்றைக்கு பொல்லாங்கன் எய்யக்கூடிய அக்கினி அஸ்திரங்களை எல்லாம் அவிழ்த்து போடத்தக்கதாக எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகம் அப்படின்னா, இன்னைக்கு தேவன் என்னோடு இருக்கிறார், இந்த ஆண்டவர் என்னை உருவாக்கி இருக்கிறார், இந்த சூழ்நிலையிலே என் ஆண்டவர் எனக்கு உதவி செய்வார், நான் ஆண்டவரை நம்பி இருக்கிறேன், எதற்கும் அஞ்ச மாட்டேன், என் கர்த்தரை எனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன், அதனால் நான் எம் மதிலையும் தாண்டுவேன் என்ற ஆழமான ஒரு நம்பிக்கை, ஒரு ஆழமான விசுவாசம் முதலிலே நமக்கு இருக்கணும். இது ஒரு சர்வாயுத வர்க்கமாக இருக்கிறது. விசுவாசம் தான் நம்முடைய வாழ்க்கையில ஒரு அஸ்திபாரமாக இருக்க வேண்டும். விசுவாசத்தை துவங்குகிறவர் அவர். அல்லேலூயா. அப்ப இந்த விசுவாசம் என்பது ஒரு சர்வாயுத வர்க்கம் என்று வேதம் சொல்லுகிறது அன்பானவர்களே. அப்ப விசுவாசத்திலே நம்ம ஆழம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். தொடர்ந்து அடுத்ததாக சொல்லப்படுகிறது, இரட்சணியம் என்னும் தலைச்சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக் கொள்ளுங்கள். அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு ஆவியின் பட்டயமாக என்ன இருக்கிறது? வேத வசனம். அல்லேலூயா. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில சர்வாயுத வர்க்கங்கள். ஹல்லேலூயா. அப்ப இரவும் பகலும் நம்ம வாழ்க்கையில இந்த வேத வசனத்தை நம்ம வாழ்க்கையில எடுத்துக்கொள்ளணும். இதை வாசிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் இந்த வார்த்தைகளை நீங்கள் தியானித்து இந்த வார்த்தைகளை அறிக்கை செய்து உங்க வாழ்க்கையில நீங்கள் இந்த வார்த்தையை அதிகமா அதிக அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய நீங்கள் பலனை பார்ப்பீர்கள், பலனை பார்ப்பீர்கள். சத்ரு உங்க வாழ்க்கை பாதையிலே வரும் பொழுது நீங்கள் இந்த அக்கினி அஸ்திரம், இந்த சர்வாயுத வர்க்கங்களை எல்லாம் நீங்கள் அணிந்திருக்கும் பொழுது அவன் உங்கள் வாழ்க்கை பாதைக்குள்ளே வர முடியாது. அன்பானவர்களே, வாழ்க்கை பாதைக்குள்ள வர முடியாது.
அப்ப அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, நீங்கள் சர்வாயுத வர்க்கத்தோடு, ஆண்டவருடைய வார்த்தையோடு, ஆவியின் பட்டயத்தோடு நீங்க இருக்கிறீங்க. இருக்கும் பொழுது அவன் உங்களை பார்த்து உங்க வாழ்க்கைக்குள்ள வருவதற்கு பயப்படுவான். ஹல்லேலூயா. அப்ப இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில நல்லா தெரிந்து கொள்ளணும், சாதாரணமா நம்ம ஜெபிக்கிறதை விட ஒரு ஆவிக்குரிய ஒரு ஜெபம் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. நார்மலா எப்பொழுதும் ஜெபிக்கிறது நம்ம வாழ்க்கையில ஒரு பதிலை கொண்டு வருமா அப்படின்னா அது கேள்விக்குறிதான். ஆனால் நீங்கள் ஆவிக்குரிய இந்த சர்வாயுத வர்க்கங்களை வசனத்தோடும் நீங்கள் ஆவியின் அபிஷேகத்தோடும் நீங்கள் நிறைந்து ஜெபிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க நல்லா புரிந்து கொள்ளுங்கள், சத்ருவின் கிரியைகள் நிர்மூலமாக்கப்படும். ஹல்லேலூயா. என்றால் கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கு விடுதலை உண்டு. ஹல்லேலூயா. அப்பொழுது நீங்கள் ஆவியில நிரம்பி ஜெபிக்க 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 உங்க வாழ்க்கையில தேவனுடைய தயவுள்ள கரம் வெளிப்படுவதை நீங்கள் பார்க்க முடியும். தேவனுடைய தயவுள்ள கரம் வெளிப்படுவதனால உங்க வாழ்க்கையில ஆச்சரியங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கிறதை உங்கள் கண்கள் பார்த்து நீங்கள் தேவனை துதிக்கிறவர்களாக மாறிவிடுவீர்கள். அன்பானவர்களே, துதியும் கூட ஒரு சர்வாயுத வர்க்கமாக இருக்கிறது என்று சங்கீதக்காரர் 149வது சங்கீதத்தில் எழுதுகிறார். அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவர்கள் கையில் இருபுறம் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும். இந்த கனம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உண்டாகும். அல்லேலூயா, ஆமென். பாருங்க, அவர்கள் வாயில கர்த்தரை உயர்த்தக்கூடிய துதி எப்படின்னா, இந்த தயவுள்ள கரம் வெளிப்பட வெளிப்பட நீங்க ஆண்டவர் செய்கிற அந்த அற்புதத்தை பாப்பீங்க, அதிசயத்தை பாப்பீங்க, உங்க குடும்பத்துல மாற்றத்தை பாப்பீங்க, உங்க வாழ்க்கையில மாற்றத்தை பாப்பீங்க, சத்ரு நிர்மூலம் ஆகிறத நீங்க பாப்பீங்க. அப்ப உங்க வாயில கர்த்தரை துதிப்பீங்க. என் கர்த்தர் இதை செய்தார், என் ஆண்டவரை நான் தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார், எல்லா பொல்லாப்புக்கும் நீக்கலாக்கி என்னை மீட்டுக் கொண்டார் என்று சொல்லி நீங்கள் ஆண்டவரை உயர்த்த ஆரம்பிப்பீர்கள். உயர்த்துவதோடு மாத்திரம் நிறுத்த மாட்டீர்கள். அவர்கள் கையில் இருபுறம் கருக்குள்ள பட்டயம். எபிரேயர் 4:12 சொல்லுகிறது, ஆண்டவருடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் மிக்கது, எந்த வாளினும் கூர்மையானது என்று சொல்லப்படுகிறது. அந்த உயிருள்ள வார்த்தையை உங்கள் கைகளிலே உங்கள் இருதயத்திலே வைத்துக் கொண்டு உங்கள் வாழ்க்கை பாதையிலே ஒவ்வொரு நொடி பொழுதையும் நீங்கள் கடக்க ஆரம்பிப்பீர்கள். அப்பொழுது நீங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்திலே வாழ ஆரம்பிப்பீர்கள். அப்போ சத்துருக்கு வெட்கம் என்னும் ஆடையை உடுத்துவீர்கள். ஏனென்றால் உங்கள் மத்தியிலே தேவனுடைய தயவுள்ள கரம் வெளிப்படும். அப்பொழுது உங்களை எதிர்த்து ஒருவரும் நிற்க முடியாத அன்பானவர்கள். எனவே இந்த நாள்ல கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த வேளையில தேவனுடைய தயவுள்ள கரம் உங்க வாழ்க்கையில வெளிப்படணும் அப்படின்னா விசுவாசம் என்னும் கேடகத்தை நம்ம வாழ்க்கையில சர்வாயுத வர்க்கமா வைத்துக் கொண்டு, ஆவியின் அவரது வசனத்தை வைத்துக் கொண்டு, அதனை தொடர்ந்து ஆவியில நிரம்ப நிரம்ப அந்நிய பாஷைகள் அதிகமா ஜெபிக்க ஜெபிக்க நம்முடைய வாழ்க்கையில இதெல்லாம் ஆவிக்குரிய சர்வாயுத வர்க்கங்களாக இருக்கும் பொழுது சத்ரு தலைகுனிந்து போவான். உங்கள் வாழ்க்கை பாதையில் அவன் நுழைய முடியாது என்று சொல்லி இந்த வேளையில அவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். எனவே அப்படியே கண்களை மூடுவோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே. ஷீபா காரா போலை ஷாகா ரூதானா. இந்த வேளையில் ஆண்டவரே, தேவனுடைய தயவுள்ள கரம் வெளிப்படுவதற்கான ஒரு ஆலோசனையை நீங்கள் கொடுத்திருக்கிறீங்களா ஆண்டவரே. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கூடிய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில ஆண்டவரே, இந்த சர்வாயுத வர்க்கங்களை அணிந்து கொண்டு ஒவ்வொரு நொடி பொழுதும் ஆண்டவரே உம்மை சார்ந்து வாழக்கூடிய ஒரு ஸ்லாக்கியங்கள், ஆவிக்குரிய ஜீவியத்தில் வாழக்கூடிய ஒரு ஸ்லாக்கியங்கள் எல்லாம் உண்டாகக்கூடிய ஒரு கிருபையை இந்த நாளிலே இந்த வார்த்தையின் மூலமாய் நீர் உண்டு பண்ணியிருக்கிறீரே அப்பா. இந்த வார்த்தை 100 மடங்கு பலனை தரட்டும்னு சொல்லி ஜெபிக்கிறோம். வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும், இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. ஆமென். அல்லேலூயா. Praise the Lord. God bless you.